உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து erode கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட 15.59% வாக்குகள் வந்து பெற்றுட்டாங்க. இதற்கு முன்னாடி வந்து 2023 erode கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் வந்து 10,000 வாக்குகள் கிட்ட தான் பெற்றிருந்தாங்க. கிட்டத்தட்ட 6 புள்ளி சம்திங் தான் வாக்குகளுடைய பெர்சன்டேஜ் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனால் இப்போ பெற்றிருக்க வாக்குகள் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வேட்பாளர்னு உண்மையும் நேர்மையுமாக வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்காம நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து கிட்டத்தட்ட 24,151 வாக்குகள் பெற்று 15.59% வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பெற்றிருக்காங்க. அப்போ இந்த வாக்குகள் வந்து அங்கேருந்து அதிமுகவிலேருந்து வந்துருச்சு, இந்த சைடு வந்து பிஜேபியிலேருந்து வந்துருச்சு, விஜய் கட்சியில் வந்து வந்துருச்சு அப்படிலாம் சொல்லி திமுககாரங்க வந்து பெரிய உருட்டாக வந்து உருட்டுதாங்க. அப்போ இந்த 15.59% வாக்கு கிட்டத்தட்ட 24,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து மக்கள் செலுத்தியிருக்காங்க. அதிமுககாரங்க வந்து வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க, பிஜேபிக்காரங்க வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க, விஜய் கட்சிக்காரங்க வந்து வாக்கு செலுத்திருக்காங்கன்னு திமுக வந்து பெரிய உருட்டாக உருட்டுறாங்க. திமுகவுக்கு விழுந்த அந்த 1,15,000 சம்திங் வாக்குகளே வந்து திமுகவுக்கு விழுந்த வாக்கு இல்லை அப்படிங்கிறது முதல் அந்த உடன்பிறப்புகளுக்கு வந்து புரியணும், அந்த கொத்தடிமைகளுக்கு. ஐயா Stalin அவர்கள் வந்து ஒரு இடத்துக்கு வந்தாருன்னா அதுக்கே 300, 200, 500ன்னு லாரிகளில் கொண்டு போய் இறக்கி தான் அந்த வயக்காட்டுக்கு வந்து அங்கே வந்து களை எடுக்கிறதுக்கு இந்த வேலைக்கு போகக்கூடிய வயசானவங்களை பூரா தூக்கி கொண்டு போய் விட்டு தான் அங்கே கூட்டத்தையே காட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்படித்தான் தமிழ்நாடு முழுவதும் திராவிட மாடலே இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியும். அப்படி இருக்கும்போது திமுகவுக்குன்னு ஈரோட்டில் என்ன வாக்கு இருக்குன்னா ஒரு மயிரும் கிடையாது. அதான் உண்மை. என்ன அப்படின்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, erode முழுவதும் இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் 1000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. இல்லை நீ வந்து சும்மா சொல்கிற, 1000 ரூபாயெல்லாம் மக்களுக்கெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க, பெரியாரோட கொள்கையை வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பின்பற்றுறாங்க, அது வந்து பெரியார் மண், அங்கே வந்து திராவிடம் தான் அப்படியே தூக்கி நிறுத்தும், அதனால் மக்கள் வந்து அந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்து தமிழ்நாட்டில் வந்து கொலை நடக்கலை, கொள்ளை நடக்கலை, பள்ளிகளில் வந்து மாணவிகள் வந்து கற்பழிக்கப்படலை, பள்ளி கல்லூரிகள் அது மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் இப்படி எல்லா இடத்துலையுமே பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் நல்லா வாழ்கிறாங்க, வேலை வாய்ப்புகள்லாம் பெருகிட்டு திராவிட மாடல் ஆட்சியில் இங்கே வந்து யாருமே வந்து சரக்கடிக்கிறது இல்லை, இங்கே இருக்கக்கூடிய ஒயின் ஷாப்புகளை டாஸ்மாக் கடைகளை பூரா ஐயா Stalin அவர்கள் வந்து மூடிட்டார். அப்போ இங்கே மது இல்லை, கொலை இல்லை, கொள்ளை இல்லை, இப்படியெல்லாம் இருக்கிறதுனால erode மக்கள் வந்து 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை தூக்கி திமுகவுக்கு அள்ளி தூக்கி போட்டாங்க அப்படின்னா அதுவும் கிடையாது. என்ன அப்படின்னா ஈரோட்டில் வந்து ஒரு ஒரு வாக்குக்கும் 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து திமுககாரங்க, அதிமுககாரங்க, பிஜேபிக்காரங்க, இவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்காங்க, இப்படியெல்லாம் கணக்கு கிடையாது. எல்லாருக்கும் 1000 ரூபா தான். ஹிந்திக்காரங்களுக்கு 1000 ரூபா, அதுக்கடுத்து திமுககாரங்களுக்கு 1000 ரூபா, பிஜேபிக்காரனுக்கு 1000 ரூபா, தமிழக வெற்றி கழகம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு 1000 ரூபா, இப்படி அதிமுகவில் இருந்தால் அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு 1000 ரூபா. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் பிஜேபியில் இருங்க, அதிமுகவில் இருங்க, இல்லை வந்து நீங்கள் ஹிந்திக்காரங்களாக இருங்க, எப்படி வேணாலும் இருங்க, நீங்கள் ஓட்டு போடுறது யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. சுயேட்சை வேட்பாளரை ஒரு 30 வேட்பாளர்களுக்கு மேலே இருக்காங்க, அவங்க மற்ற இதில் இருக்காங்க. நீங்கள் வந்து நாம் தமிழருக்கு மட்டும் ஓட்டு போட்டுறாதீங்க, வீட்டில் கூட படுத்து உறங்கிருங்க, நாம் தமிழருக்கு மட்டும் ஓட்டு போட்டுறாங்க அப்படின்னு சொன்னதுனால நிறையா பேர் ஓட்டு போடுறதுக்கே வரல. அது ஒன்று. இப்போ பிஜேபியில் இருக்கக்கூடியவங்க, மற்ற அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவங்க, இப்போ தேமுதிகவில் இருப்பாங்க, இப்படி இருக்கிறவங்க வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாக்கு செலுத்துனாங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட 6000 வாக்குகள் வந்து நோட்டாவுக்கு வந்து பதிவாயிருக்கு. அப்போ 6000 வாக்குகள்னால் எவ்வளோ வாக்கு சதவீதம் அப்படின்னா கிட்டத்தட்ட 3.94% வாக்குகள் வந்து நோட்டாவுக்கு வந்து பதிவாயிருக்கு. அப்போ 4% வாக்கு வந்து நோட்டாவுக்கு வந்து பதிவாயிருக்கு. அப்போ அந்த 4% வாக்குகளும் யாருக்குமே போடுறதுக்கு விருப்பம் இல்லாமல் தான் போட்டிருக்காங்க. அப்போ இவங்க பணம் கொடுத்ததுனால எவ்வளோ பேர் வந்து நோட்டாவில் போய் போட்டிருப்பாங்க அப்படின்னு ஒரு கணக்கு எடுக்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழா தமிழா பாண்டியன், இந்த சுந்தரவல்லி, இந்த குரூப்புகள்லாம் சேர்ந்து டம்மி வேட்பாளர்கள்லாம் நிப்பாட்டி இது பெரியார் மண்ணுன்னு முக்குக்கு முக்குக்கு பேசி அவங்க திமுக கிட்ட பணம் வாங்கி நல்லா ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு ஊர் ஊராக தெரு தெருவாக சுற்றிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு தெரிஞ்ச அந்த குரூப் ஒன்றுங்க இருக்குது. இப்போ இவங்க ஒரு வேட்பாளர்கள்லாம் நிப்பாட்டியிருப்பாங்க. அப்போ அங்கேயும் வாக்குகள்லாம் போயிருக்கணும்ல. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்கு வந்து மக்கள் போட்ட வாக்கு. இது வந்து இந்த கட்சிக்காரங்க போட்டது அப்படியெல்லாம் கிடையாது. கட்சியை சேர்ந்தவங்களும் போட்டிருப்பாங்க, உண்மை நேர்மையுமா நிற்கிறாங்க, வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்காம நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அவங்க திமுக காரங்களே நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய திமுக காரங்களே சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் பணம் கொடுத்து விட்ருக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி அவருடைய மன தைரியத்தை வந்து நம்ம வந்து ரொம்ப பாராட்டணும். என்ன அப்படின்னா, அக்கா சீதாலட்சுமி அவர்கள் வந்து வேட்பு மனு தாக்கல் பண்ணுறதுக்காக போகிறாங்க. வேட்பு மனு தாக்கல் பண்ணுறதுக்கு வேட்பாளரோட யாருமே போகக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ வேட்பு மனு தாக்கல் பண்ணுறதுக்கு தனியாளாக போகிறாங்க. இந்த சைடு சந்திரசேகர் வேட்பு மனு தாக்கல் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய குரூப்பை கூப்பிட்டுக்கிட்டு கையில் ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சுக்கிட்டு இந்த பில்லி சுனியை வைக்கிற மாதிரி போய் அங்கே போய் வேட்பு மனு தாக்கல் பண்ணுறாரு. அப்போ இது ஒரு வகை. அப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து கூட்டமாக போய் வேட்பு மனு தாக்கல் பண்ணுறதுக்கு அப்படியே பயந்து நடுங்கி சாகுறாங்க திமுககாரங்க. அதுக்கடுத்து என்ன நடந்துச்சுன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் வந்து தலைவர் பிரபாகரனோட படம் இருக்கக்கூடிய துண்டை வந்து போட்டிருந்தாங்க. அவங்க வந்து பிரபாகரன் படத்தை உள்ளதை வச்சுருந்தாங்க. அதனால் நாம் தமிழர் கட்சி வந்து தீவிரவாத அமைப்பினுடைய தலைவரோட படத்தை வச்சுருந்ததுனால அவங்களுடைய வேட்புமனுவை வந்து நீங்கள் வந்து நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு இங்கே இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த உடன் பிறப்புகள் வந்து எழுதி அனுப்புகிறாங்க, நிராகரிக்கணும் அப்படின்னு. அப்போ எவ்வளோ வந்து நாங்கள் வந்து பெரியார் மண் புடுங்கின மண்ணுன்னு சொல்லக்கூடிய அவங்க எலுமிச்சம்பழத்தை தூக்கிட்டு போக வேண்டியிருக்கு. அவங்க வந்து வேட்பாளர் கூட ஆள் போனால் பயமாக இருக்குது, எங்கே ஓட்டு போகிறோம் அங்கே போயிருமோன்னு பிரபாகரன் படத்தை வச்சுருக்கிறாங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே பயந்து நடுங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் வந்து வேட்புமனு வந்து வாபஸ் வாங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஏதோ பிளான் பண்ணதாக சொல்கிறாங்க. திமுகவை சேர்ந்தவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் போய் இது பண்ணணும்னு நினச்சோம், வேட்புமனுவை எப்படியாவது இது பண்ண வைக்கணும்னு நினச்சோம் அப்படின்னு. ஏன் வந்து நாம் தமிழர் கட்சியினை வந்து அங்கே erode கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் வந்து வேட்புமனுவை வந்து நீங்கள் வந்து திரும்ப பெற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாக்காளர்களுக்கும் திமுக கொடுத்த பணம் அப்படிங்கிறது 1000 ரூபா. திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க இல்லையா, 1,15,709 பேர் வந்து திமுகவுக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. மக்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு போட்ட ஓட்டு, பெரியாருக்கு போட்ட ஓட்டு அப்படிலாம் சொல்லி பிடுங்கக்கூடிய அவங்க. அப்போ எவ்வளோ ரூபா பணம் கொடுத்துருப்பாங்க? ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபா. அப்போ எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 11,57,09,000 ரூபா வந்து செலவு பண்ணியிருக்காங்க திமுக. எதுக்கு? அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு 1000 ரூபா பணம் கொடுக்குறதுக்கு. இது போக அந்த 10 நாளைக்கு வந்து தெரு தெருவாக வந்து இந்த கூட்டத்துக்கு கொடியை பிடிச்சிக்கிட்டு சுற்றுறது, இதுக்கு தரக்கூடிய பணம் தனி. அதுக்கடுத்து வந்து திமுகவை சேர்ந்த எப்பயுமே வந்து இவங்க வந்து கூட்டமாக தானே வருவாங்க, தனியாக வந்தால் எவனோ அடித்து கொன்று போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி விடுதலை சிறுத்தையை கூட கூட்டு வரணும். அதுக்கடுத்து வந்து பக்கத்தில் இவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன், நான் வந்து erode டில் வந்து வாக்கு சேகரிக்கங்க அப்படின்னு சொல்லி அவரையும் கூட கூட்டு வந்துக்கணும். அதுக்கடுத்து 32 பெரியாரிய அமைப்புகள் வரணும். இது பெரியார் பெரியார் பெரியார், அங்கே யாருக்கும் பெரியார்னா என்னன்னே தெரில, பெரியாரே மண்ணு தான் அப்படின்னு தான் அங்கே இருக்க மக்கள்னு நினைக்கிறாங்க. பணத்துக்கு தான் ஓட்டு, அங்கே பெரியாருக்கு ஓட்டு கிடையாது, காந்திக்கு தான் ஓட்டு, இங்கே இருக்கக்கூடிய பெரியாருக்கு ஓட்டு இல்லை அப்படிங்கிறது திமுக காரனுக்கும் தெரியும், பெரியாரிய அமைப்புகளில் இருக்கவங்களுக்கும் தெரியும். என்னமோ பெரியாருக்காக போட்டாங்களா இல்லை. அப்போ அந்த பெரியாரிய அமைப்புகளுக்கு பணம் செலவு பண்ணுறதுக்கு அந்த திருமுருகன் காந்தி, அதுக்கு சுந்தரவல்லி, அது அங்கிட்டு போனது, தங்குனது, தின்னது, வந்தது போனது எல்லாத்துக்கும் செலவு பண்ணியிருப்பாங்க. அடுத்து திமுகவை சேர்ந்த உடன் பிறப்புகள் வந்து எப்படின்னா பெட்ரோல் போடாமல் நகர மாட்டாங்க, சரக்கை வாயில் ஊற்றணும், ஃபுல்லாக பிரியாணி அடிக்கணும், அப்படிலாம் பண்ணாதான் இவங்க வந்து வாக்கு கேட்க வருவாங்க, ஃபுல் போதையில் தான் வருவாங்க. இப்போ அந்த உடன்பிறப்புகளுக்கு ஒரு ஒரு வார்டில் இருக்கவனுக்கும் பணம் கொடுக்கணும், ஒரு ஒரு வாக்குச்சாவடிக்கும் பணம் கொடுத்தா தான் அவனுக்கு வந்து வேலை பார்ப்பாங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, அடுத்து காங்கிரஸ் கட்சி, இப்போ திமுக சேர்ந்த உடன்பிறப்புகள், இப்படி எல்லாருக்குமே பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 15 கோடி ரூபா வந்து அந்த திமுக வந்து அந்த வேட்பாளர் வந்து செலவு பண்ண வேண்டிய சூழல் தான் இருந்திருக்கும். ஏன்னா 15 கோடி ரூபா செலவு பண்ண வேண்டிய இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து நாம் தமிழர் வந்து வேட்புமனுவை வந்து திரும்ப பெற்றுங்க. ஏன்னா வந்து அதிமுக வந்து தேர்தலில் நிற்கலை, ஒரு ஆண்டு காலம் தான் இருக்குது, நாங்கள் என்ன செய்ய முடியும், அதில் வந்து அவங்க தான் ஜெயிச்சிருவாங்க, நம்ம பணத்தை செலவு பண்ணி வேஸ்ட் ஆயிரும் பணம் கொடுத்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக நிற்கலை, பாஜக நிற்கலை, தமிழக வெற்றி கழகம் நிற்கலை, எந்த ஒரு அரசியல் கட்சியுமே நிற்கலை. அவங்கெல்லாம் கூட்டணியாக தான் நிற்பாங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இல்லாத சூழலில் நாம் தமிழர் கட்சி மட்டும் தனித்து நிற்கிதுன்னா அங்கே தான் திமுக நீங்கள் வந்து அப்படியே வந்து பதறதாங்க, உதறதாங்க, அப்படியே உச்சா போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். Stalin ஏ வந்து கதர்தாரு, ஐயோ இவங்க நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. அப்போ பணம் வந்து கிட்டத்தட்ட 15 கோடிக்கு மேலே தான் இவங்க வந்து செலவு பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ திமுகவை சேர்ந்தவங்க வந்து நேரடியாக போய் மக்கள்கிட்ட போய் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம், இனிமேல் இதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா எதுவுமே சொல்லலை. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர் பகுதிகளில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு கேட்டு வரும்போது விரட்டி அடிக்கக்கூடிய சூழல் தான் இருந்தது. அப்போ இவங்க வந்து தெருவுக்கு தெருவுக்கு அங்கே வாக்குச்சாவடியில் இருக்க பகுதிகளில் போய் ஒரு ஒருத்தருக்கும் போய் பணத்தை கொடுத்து இது பண்ணாங்க. அக்கா சீதாலட்சுமி அவர்கள் வந்து வாக்கு கேட்டு போகும்போது ஒரு ஒரு பகுதியிலையும் அங்கே கூட்டம் கூட்டமாக மக்களை வந்து குமிச்சு வச்சு ஒரு ஓரத்தில் வந்து முக்கில் தெருவில் போய் முக்கில் போய் ஒரு நோட்டை வச்சு ஒரு ஒரு ஆளுக்கு ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் காலையிலையும் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த தேர்தலுக்கு முந்தைய நாட்கள் பூரா அவங்க பணம் பட்டுவாடா பண்ணுற வேலை தான் நடக்குது. அப்போ காவல்துறை இருக்குதான்னு பார்த்தோம்னா காவல்துறையும் பக்கத்துலேயே தான் இருக்காங்க. ஆனால் காவல்துறை வந்து கண்டுக்கல. அந்த சைடு பார்த்தா பிளேயிங் ஸ்குவாடுன்னு இருக்குது, பறக்கும் படை அப்படின்னு இருக்குது. இந்த முக்குள்ள கொடுக்கான், அந்த சந்துக்குள்ளே கொடுக்கான், அந்த இதுக்குள்ளே கொடுக்கான், இப்படி இந்த தெருவில் சந்து பொந்துக்குள்ளே எல்லா இடத்துலையும் கொடுக்கான். பிளேயிங் ஸ்குவாடு பக்கத்துலேயே இருக்குது. பிளேயிங் ஸ்குவாடு என்ன பண்ணுதுன்னா அப்படியே ஸ்டைலாக அப்படியே நிற்கிது. அதில் இருக்கிறவங்களாம் அப்படியே ஸ்டைலாக நிற்கிறாங்க. அந்த வேலையை வந்து பார்க்குறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும் ஒரு தெருவில் போய் வாக்கு கேட்டாங்கன்னா வேட்பாளர் மேலே வழக்கு போடுவோம், அங்கே மேடைகளில் வச்சு பேசுனா வழக்கு போடுவோம். நாம் தமிழர் கட்சியினுடைய உழைப்பு அப்படிங்கிறது மிக அபரிதமானது. ஏன் அப்படின்னா 10 நாட்களும் வேட்பாளர் வந்து சரியாக சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் ஒரு பெண் வேட்பாளராக அவங்க வந்து பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது ரொம்ப இதானது. நேரடியாக போய் மக்களை சந்தித்து அந்த மக்களினுடைய குறைகளை கேட்டு கட்டாயம் இதை வந்து நாங்கள் வந்து நிறைவேற்றி தரோம், நாங்கள் வந்து வெற்றி பெறுறோமோ இல்லையோ கட்டாயம் இதை வந்து நாங்கள் வந்து செய்ய வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதிக்கு போனாவே உடனே அந்த பகுதியில் இருக்க பிரச்சனையை சொன்ன உடனே உடனே வந்து நாங்கள் பண்ணி தந்துடுவோங்க அப்படின்னு சொல்லி திமுக காரங்க நேரடியாக வந்து ஆஜராகி அந்த பிரச்சனையை வந்து சரி செஞ்சு வச்சாங்க. அப்போ அந்த பகுதியில் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வேட்பாளராக இருக்கும்போது மக்களை போய் சந்திக்கும் போது இவ்வளோ விஷயம் பண்ணுறாங்கன்னா, அங்கே போய் சட்டமன்றத்தில் போய் நின்றுருந்தாங்கன்னா அந்த மக்களினுடைய பிரச்சனை அப்படிங்கிறது எளிதாக வந்து தீர்த்து வந்துருக்கலாம். ஆனால் என்ன செய்ய, காலம் வந்து அந்த பணத்தை வாங்கிட்டு வாக்கு செலுத்தக்கூடிய சூழலில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இருந்துட்டாங்க. இப்படி வந்து பணத்தை கொடுத்தும் 32 பெரியாரிய அமைப்புகள் இருந்தும் பெரியாரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எதிர்த்து பேசிட்டாரு. இது வந்து பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணு தான், இந்த மண்ணில் தான், தமிழ் மண்ணில் தான் பெரியார் வாழ்ந்தார்னு தான் சொல்லுமே தவிர இது பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் இவ்வளோ வாக்குகள் வந்திருக்கு அப்படின்னா இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய உண்மைக்கும் நேர்மைக்கும், அது மட்டும் இல்லாமல் 234 சட்டமன்ற தொகுதியிலிருந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க வந்து இங்கே வந்து தன்னுடைய பணம் செலவழித்து வந்து அவருடைய உழைப்பும் இதில் வந்து அடங்கியிருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேசும்போது வந்து அவரோட தொண்டையே வந்து புண்ணாகி போகக்கூடிய சூழ்நிலையில் ரொம்ப அவரால் முடியாட்டாலும் சரி அவர் வந்து மிக கஷ்டப்பட்டு வந்து மக்கள்கிட்ட தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு மேடையாக பேசினது நமக்கு பார்க்கக்கூடிய நமக்கே அவ்வளோ வேதனையாக இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையும் அண்ணன் வந்து பேசணுமா அப்படின்னு சொல்லி. ஆனால் Stalin வந்து இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணாரான்னா பண்ணலை. இல்லை உதயநிதி Stalin வந்து எதுவும் பெருசாக பண்ணாரான்னா ஏதோ சும்மா கடமைக்கு வந்துட்டு போனாங்க. இவங்க இந்த பெரியார் பெரியார் பெரியார்னு சொல்லி சுற்றிட்டு தெரிஞ்சாங்க. முக்குக்கு முக்குக்கு பணம் கொடுத்தாங்க, சரக்கு ஊற்றி கொடுத்தாங்க, சாப்பாடு போட்டாங்க, ஒரு ஒரு இடத்துல போய் மொத்த மொத்தமாக கும்பல் கும்பலாக அடைச்சி வச்சாங்க. இப்போ நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் நான் கண்ணால் பார்த்தது. இதில் கூட ஒரு வீடியோ வந்து நான் இணைச்சி விட்றேன். அந்த வீடியோவில் எப்படி இருக்கும்னா, நாங்கள் வந்து வேட்பாளர் கூட வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களாம் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் கூட வந்து வாக்கு சேகரிக்க போய்கிட்டு இருக்கோம். ஒரு இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தெருவில் வந்து கொடுக்கும்போது சீதாலட்சுமி அவர்கள் வந்து நேரடியாக திமுக வந்து எங்களுக்கு வந்து எளிமையாகிட்டீங்க, ஒரு ஒரு வீடாக போய் வாக்கு கேட்கறதுக்கு நீங்கள் மொத்தமாக வந்து அவங்கள வந்து குமிச்சு வச்சு நேரடியாக என்னுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கு வந்து என்னுடைய கொள்கைகளை சொல்கிறதுக்கு நீங்கள் வந்து சரியான இதை எளிமையாக்கி வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்போ இந்த தெருவுலையும் வந்தாங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க, ஏதாவது பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடோன் மாதிரி இருக்குது. அந்த குடோனுக்குள்ளே என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ஒருத்தரையாக உள்ளே போங்க உள்ளே போங்க உள்ளே போங்கன்னு அனுப்பிட்டு நாம் தமிழர் கட்சிக்காரங்க துண்டறிக்கை கொடுக்கையும் ரெண்டு பெண்கள் வந்து போகிறாங்க. நீங்கள் போங்கம்மா போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுற்றி வந்து வேட்பாளர் வராங்கங்கையும் அவர் வந்து நீங்கள் போங்க போங்கன்னு அவங்கள வந்து அனுப்பி விடுறாரு. உள்ளே பார்த்தா பெரிய கும்பலே இருக்குது, அவங்களுக்கு பூரா பணம் கொடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இப்படித்தான் இவங்க ஜெயிச்சாங்களே தவிர உண்மையிலே erode கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் வந்து வெற்றி பெற்றது அப்படின்னா நாம் தமிழர் தான் வெற்றி பெற்றது. அண்ணன் சீமான் அவருடைய கொள்கை தான் வெற்றி பெற்றது. erode கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் உண்மையிலே வெற்றி பெற்ற வேட்பாளர் யார் அப்படின்னா அக்கா சீதாலட்சுமி அவர்கள் தான்.